ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் மார்க்கு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது முதல் கொண்டே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி. தீயிலும் தண்ணீரிலும் ஒரு வாலிப மகனை பிசாசானவன் அலக்கழித்து கொண்டிருக்கிறான். சிறு வயது முதல் சிறு வயது முதல் இவனுக்கு இப்படி உண்டாயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளையினுடைய தகப்பன் இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, உன்னை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன் குடும்பத்தில் இந்த காரியம் எவ்வளவு காலமாய் நடந்தது? உன் பிள்ளைக்குள்ளாக இது எவ்வளவு காலமாய் இருக்கிறது? உன் கணவனுக்குள்ளாக இது எவ்வளவு நாளாக நடந்து கொண்டிருக்கிறது? எவ்வளோ காலமாய் நடந்து கொண்டிருக்கிறது? உன்னுடைய பிஸ்னஸில் இது எவ்வளோ காலமாய் நடந்து கொண்டிருக்கிறது? உன்னுடைய கையிட்டு செய்கிற வியாபாரங்களிலே, உன்னுடைய தொழிலிலே, நீ செய்ய நினைக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தோல்வி அடைஞ்சு அடைஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த காரியமெல்லாம் இது எவ்வளோ நாளாக நடந்து கொண்டிருக்கிறது? உன் பிள்ளைக்கு எவ்வளோ நாள் திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறது? எவ்வளோ நாள் திருமணம் ஆகாமலே இருக்கிறது உன் பிள்ளைகளுக்கு? என் அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிறார், எவ்வளோ காலம்? கர்த்தர் சொல்றார், என் அன்பு தேவ பிள்ளையே, அப்பா நம்மை பார்த்து கேட்கிறார், எவ்வளவு காலம் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாய்? எவ்வளோ காலம் நீ அழுதுகிட்டு இருக்கிற? எவ்வளோ காலம் துக்கத்தோடு இருக்கிற? எவ்வளோ காலம் மனவேதனையோடு இருக்கிற? எவ்வளோ காலம் என் அன்பு தேவ பிள்ளையே இப்படியே புலம்பிக் கொண்டிருக்கிற? சொல்லு என்று சொல்லி கேட்கிறார். என் அன்பான ஊழியர்களே, கர்த்தர் சொல்ல, எவ்வளோ காலம் ஆத்துமா இல்லாமல் இருக்கிற? எவ்வளோ காலம் சபை இல்லாமல் இருக்கிற? எவ்வளோ காலம் சபை கட்ட முடியாமல் இருக்கிறது? எவ்வளோ காலம் சபைக்கு இடம் வாங்க முடியாமல் இருக்கிறது? என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிறார். என் அன்பு தேவ ஊழியரே, உன்னை பார்த்து கேட்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உன்னை பார்த்து கேட்கிறார். இன்றைக்கு எவ்வளவு காலம் இப்படியே உன்னுடைய வாழ்க்கை இருக்கிறது? ஆவிக்குரிய வாழ்க்கையில எவ்வளவு காலம் குந்தி குந்தி நடந்து கொண்டிருக்கிறாய்? ஆவிக்குரிய வாழ்க்கையில அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற எவ்வளவு காலமாய் இது நடந்து கொண்டிருக்குது? எவ்வளவு காலம் இந்த பாவத்துல விழுந்து போயிருக்கிற? கர்த்தர் கேட்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடு. இந்த தகப்பன் சொன்னான், அது சிறு வயது முதல் அது சிறு வயது முதல் சொல்லிட்டு சொல்றான், என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படியாக எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். சில நேரங்களிலே நம்முடைய அவிசுவாசமே நம்முடைய எதிர்காலத்தை அழித்து விடுகிறது, தகர்த்து விடுகிறது, அது மூடி போட்டு விடுகிறது. திருந்த வேண்டிய கணவனை கூட திருத்தாமல் போய் விடுகிறது. திருந்த அதுவாங்க அந்த பிசாசு அது திருந்தவே திருந்தாது. இப்படி நம்ம பேசுறோம் இல்லையா? கணவனை பேசுறோம், பிள்ளைகளை பேசுறோம், சொந்த பந்தங்களை பேசுறோம், ஆத்துமாக்களை பேசுகிறோம். நம்முடைய அவ்விசுவாசமான வார்த்தைகளை ஆண்டவர் கிரியை செய்யக்கூடாதபடிக்கு சில நேரங்களிலே என் அன்பு தெய்வ பிள்ளையே நமக்கு தோல்வியாய் வந்து விடுகிறது என்று கேட்கிறார். எவ்வளவு காலம் இருக்குது? அதுக்கு முன்னாடி சொன்னவன் சொல்றான், சிறு வயது முதல் இருக்கிறதுன்னு சொன்னவன் சொல்றான், முதல்ல ஏன் அவ்விசுவாசம் நீங்கும்படியாக, என்னுடைய அவ்விசுவாசம் நீங்கும்படியாக, அல்லேலூயா, என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படியாக என்ன பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. என் அன்பு தேவ பிள்ளை, இன்னைக்கு ரெண்டு காரியத்தை கர்த்தர் உடைக்க போகிறார். ஒன்று, உன்னுடைய அவ்விசுவாசம் நீங்கும்படியாக. இன்னொன்னு, உன் பிள்ளைகளுக்குள்ளாக நீ இவ்வளோ காலமா இவ்வளோ காலமான்னு சொல்லிட்டு இருந்தியே, அந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையை, அடுத்த வசனம் சொல்லுகிறது, தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த ஊமையும் செவிட்டுமான ஆவி இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதட்டினாராம். அல்லேலூயா. இருபத்தி ஐந்தாவது வசனத்துல இப்ப கர்த்தர் உனக்கு விரோதமாக சிறு வயது முதல் குடும்பத்துல இருக்கிற அந்த மாந்திரிக செய்வினை பிலிசூனியம் பலவிதமான போராட்டங்கள் காலங்காலமா இருக்கிற கிரியைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். ஒரே அதட்டில அது வெளியே போக போகிறது. செபிப்போமா? பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் கேட்டுட்டார். அவர் கேட்டவர் அற்புதம் செய்யக்கூடியவர். விசுவாசத்தோடு கூட என் சமூகத்துக்குள்ளாய் சொல்லுங்க, ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாய் சொல்லுங்க. நம்ம எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரே, இதோ காலங்காலமாய் அலக்கழித்து கொண்டிருக்கிற எல்லா சத்துடைய கிரியைகளும், வானமண்டலத்தில் பொல்லாத ஆவினுடைய கிரிகள், செத்தாவிகள், சபிக்கப்பட்ட ஆவிகள், மாந்திரிக செவினின் ஆவிகள், குறிசொல்லின் ஆவிகள், ஏவலின் ஆவிகள், எல்லா விக்கிரத்தின் ஆவிகள், வலுசர்ப்பத்தின் ஆவிகள், இச்சை விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகள், ஆமான் ஆகான் காயின் அஸ்ரோத் யேசபேலின் ஆவிகள், கோராகின் சீகோன் கோகனுடைய ஆவிகள், எல்லா பெலிஸ்தருடைய ஆவிகள், எல்லா அமலேக்கின் பார்வோனுடைய ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் மத்தேயு பதினெட்டு பதினெட்டு முடியா கட்டி அக்கினியிலே எரித்து போடுகிறேன். எல்லாருடைய குடும்பங்களை விட்டு இந்த பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாம நாமத்தினால் வெளியே போ என்று சொல்லி கட்டளை கொடுங்க. அவிசுவாசத்தோடு இருக்கிற இப்போ செபிச்சு கூட என்ன ஆக போகுதுன்னு சொல்லி மனசுல அவிசுவாசத்தோடு கூட ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய அவிசுவாசம் இயேசுவின் நாமத்தினால் வெளியே போகட்டும். முதலாவது இது போகட்டும் ஐயா, போகட்டும், இந்த அவிசுவாசம் போகட்டும். அற்புதம் நடப்பதாக. காலங்காலமாய் ஆண்டவரே பிரச்சனைகளோடு கூட போராட்டங்களோடு எந்த பிரச்சனைகளோடு கூட அழுது கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கண்ணீர் இப்பொழுதே ஆனந்த கண்ணீராய் மாறட்டும்.
ஆனந்த கண்ணீராய் மாறட்டும். கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளாக இறங்கி வருகிறது. எல்லா சத்துருடைய கிரிகளை கர்த்தர் அழிப்பீராக. சமாதானத்தை சந்தோஷத்தையும் கர்த்தர் கொடுத்து வழிநடத்தும். தாழ்த்துகிற வெறுமையாக்குற இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். சகோதரா அருணோதயம், அருணோதயம். என் அன்பு சகோதரனே, கர்த்தருடைய வல்லமை உனக்குள்ளாக இறங்கி உன் குடும்பத்திலே காலங்காலமாய் அலக்கழித்துக் கொண்டிருக்கிற சத்துருடைய போராட்டங்களை கர்த்தர் உடைத்து எறிகிறார், உடைத்து எறிகிறார். Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, கர்த்தருடைய வல்லமைக்காக ஸ்தோத்திரம். என் பெயரை அழைக்க மாட்டார்களா என்று சொல்லி, ஓ தேவன் என்னோடு கூட பேச மாட்டாரா என்று சொல்லி கவலை கண்ணீரோடு கூட ஜெபத்திலே காத்து கொண்டிருக்கிற சகோதரி கவிதா, கர்த்தருடைய வல்லமை உனக்குள்ளாக இறங்கி வருகிறது. உன் குடும்பத்தில் இருக்கிற கட்டுகள், உன் பிள்ளைகளுக்குள்ளாக இருக்கிற கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். அற்புதம் நடக்குது, அற்புதம் உன் பிள்ளைகளுக்குள்ள நடக்குது, அற்புதம் நடக்குது. Thank you. கலா என்று சொல்லி கூப்பிடுவார்கள். உன் பெயர் முழு பெயர் கலாவதி. கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ள இறங்குகிறது சகோதரி. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. அற்புதம் குடும்பத்தில் நடக்கிறது, உன் எல்லையிலே நடக்கிறது. நீ குடும்பம் பண்ணி கொண்டிருக்கிற வீட்டுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறது. கவலை, கண்ணீர், துக்கம் வெளியே போகிறது. சந்தோஷம் உனக்குள்ளாக பிறக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய வல்லமுடைய கரத்துக்குள்ள ஒப்புக் கொடுக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலே கூட அப்பா ஒவ்வொரு ஆண்டவரே பிள்ளைகள் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிறவர்களை நான் ஆசீர்வதிக்கிற உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.